அனைவருக்கும் வணக்கம். நம்ம வருஷம் வருஷம் நாடகம் சிறப்பாக நம்ம இடையூறு நடத்திக்கிட்டு இருக்க இளைஞர் சார்பாக மிக சிறப்பாக நடந்து கொண்டிருக்கின்ற போன வருஷமே ராதிகா செல்வி அம்மா கொண்டு போய் கலைஞர் கூட்டு வரணும் அப்படின்னு மாப்பிள்ளை சொன்னேன். மாப்பிள்ளை ஏற்பாடு பண்ணி அருமை தம்பி வடிவேலு முக்கியமாக நம்ம நன்கொடை குழு வழங்கியிருக்காங்க. அது எல்லா பேருக்கும் விழா குழு சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம். ஆமாம், உங்களுடைய குரல் அருமையாக இருக்குது. யூடியூப்ல அதிகமாக நான் பார்த்துருக்கேன். அதனால சூப்பராக பண்ணுறீங்க. இவ்வளோ ஒரு தைரியமாக பபுன் டான்ஸ் பபுன் சண்டை போட்டு பிரச்சனை பண்ணி எவ்வளோ சவுண்டா சவுண்டா விடுறீங்க. அந்த அளவுக்கு எங்களது ஊர் சார்பாக உங்களுடைய கலை, உங்களுடைய நாடகங்களை என்றும் மேலும் மேலும் வளர வாழ்த்துகின்றேன். நான் திரைப்பட கலைஞராக சினிமா தயாரித்து உள்ளேன். 2007ஆம் ஆண்டு சினிமா தயாரித்து உள்ளேன். சொந்த படம் தயாரித்துள்ளேன். பள்ளிக்கூடம் என்ற படத்தில் இன்ஸ்பெக்டராக சினேகாவுடன் நடித்திருக்கின்றேன்.
பள்ளிக்கூடம். ஓ அப்படிங்களா
ஆமாங்க,
சார்? என்ன ஏதாவது ஒரு கேரக்டர்ல போடுங்க சார், நல்லா நடிப்பேங்க சார்.
நிச்சயமாக ஏதோ என்னால் முடிந்த ஒரு சிறிய தொகை உங்கள் அனைவருக்கும் உங்களுக்கு அன்பளிப்பாக ஒவ்வொரு சார்பாகவும் பொதுமக்கள் சார்பாக வழங்குகின்றேன்.
சரி, ரொம்ப பிடிக்குங்க சார் அவங்க. ஆமா, சிரிப்பழகி அவங்க தானே. அடுத்த KR விஜயாவே அவங்க தானே. சின்ன கே
நாடக உங்களுடைய நாடக குழு சிறப்பாக மென்மேலும் வளர எங்களது ஊர் சார்பாகவும் அனைவரும் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். எனது பெயர் நாகராஜ சோழன்.
நாகராஜ சார்.
சோழன். நன்றி, வணக்கம்.
நல்லா கை தட்டுங்க, எப்பயாவது சவுண்டே வர மாட்டேங்குது. உண்மையுமே எங்க நாடக கலைஞர்கள்லாம் ஒரு கொடுப்பனை. ஆமா, எங்களுக்கு அன்பளிப்பை வாரி வழங்கிய பள்ளிக்கூடம் படத்தில் இன்ஸ்பெக்டராக நடித்த நாகராஜ சோழன் அவர்களுக்கு எங்கள் சார்பாகவும் எங்கள் நாடக கலைஞர்கள் அனைவரும் சார்பாகவும் மிக நன்றியை தெரிவித்துக் கொண்டு, எனக்கு ஏதாவது ஒரு கேரக்டர் கொடுத்தீங்கன்னா நான் நல்லா ஆக்ட் பண்ணுவேன் சார். அதனால ஆமா, ஐயோ கடவுளே, கற்பு இருந்தா தானே அழிக்கிறது. வந்து என்ன மூஞ்சியை பேத்து அப்படி ஓடுறா, ஓட கழுத்து முண்டை
சொல்லுப்பா.
இந்த சீனை கற்பழிப்பு சீனை கண்டிப்பா கொடுப்பாரு, கவலைப்படாத.
கற்பழிப்பு சின்ன கொடுத்தா நீங்க.
சார். இப்படி எல்லாம் பாடுறேன், ஏன் பாடுறேன், எதுக்கு பாடுறேன், ஏதாவது கேட்குறீங்களா? எல்லாம் உங்களை நினைச்சுட்டேன். ஓடா தேயிறேன், ஆனா நீங்க கண்டுக்கவே மாட்டேங்கிறீங்க. எனக்கு என்ன குறைச்ச? ஆள்ல குறைவா, அன்னத்துல குறைவா, எண்ணத்துல குறைவா, என் கிண்ணத்துலதான் குறைவா? யாரா ஓட்டானது? தப்பே வந்து பத்திய ஓட்டான்னு. ஆமா, அப்படிங்க. என்ன மறந்த பொழுதும் நான் ஒன்னு மறக்கவில்லை, கண்ணு உறங்கும் பொழுதும் ஓ இன்னும் உறங்கவில்லை.
ராசன் இருந்தா நான் வேற ஏதும் கேட்கவில்லை. என் மாமா என் பக்கம் இருந்தா இனி வேறேதும் தேவையில்லை. என்ன மறந்த பொழுதும் நான் ஒன்ன
நான் உன்னை மறக்கவில்லையே,
கண்ணு உறங்கும் பொழுதும் என்னோ உறங்கவில்லை. ஏ ராசா தீராசன் இருந்தா நான் வேறேதோ கேட்கவில்லை. ஏ மாமா என் பக்கம் இருந்தா இனி வேறேதோ தேவையில்லை. என்ன மறந்த பொழுதும் நான் உன்னை மறக்கவில்லை.
நான் உன்னை மறக்கவில்லையே.
உன் மேல ஆசை வச்சு உள்ளுக்குள்ள பாசம் வச்சு ஆளான கிளினா பூவாழ கூட வச்சு கூட ஒரு வேலை வச்சு போடாம காத்திருக்கேனா. வேண்டாத சாமி இல்ல வேறு வழி தோணவில்லை, ஏங்காம ஏங்கி நின்னேனா. தோணாத விழி ஒன்று தொட்டு வச்சு கொண்டு ஒண்ணு வாழாத சோகம் ஒண்ணு பாடி வரும் பொண்ணு ஒண்ணு ஏறாகும் கேட்கவில்லையா மாமானி ஏதாச்சும் வார்த்தை சொல்லையா.
என்ன மறந்த பொழுதும்
நான் ஒண்ணு மறக்கவில்லை. பொன்னான கூண்டுக்குள்ள ஊட்டி வச்ச பச்சை கிளி கண்ணீரை விட்டு கொள்ளுவோம். கண்ணான மாமா உந்தல் காட்டாறு என்ன வந்து எப்போதும் தொற்றை இழுக்கும். வேண்டாத சாமி இல்ல வேறு வழி தோணவில்லை, ஏங்காம எங்கே நின்னேனா. ஓடாத விழி ஒன்று போட்டு வச்சு கொண்டு ஒண்ணு வாழாத சோகம் ஒண்ணு பாடி வரும் ஒண்ணு ஒண்ணு ஏறாக கேட்கவில்லையா? மாமானி ஏதாச்சும் வார்த்தை சொல்லையா?
என்ன மறந்த பொழுதும்.
நான் உன்னை மறக்கவில்லை. ஏ ராசாத்தி ராசம் இருந்தா நான் வேறேதோ கேட்கவில்லை. ஏ மாமா என் பக்கம் இருந்தா இனி வேறேதோ தேவையில்லை. என்ன மறந்த பொழுதும் நான் உன்னை மறக்கவில்லை.